திவ்ய Thirukalyana Matha Thiruthalam பொத்தக்காலன்விளை இரவு நேர இறைவேண்டல். எங்கள் அரணும் கோட்டையுமான இறைவா, நாட்டிற்குள்ளும் வீட்டிற்குள்ளும் நாங்கள் பாதுகாப்போடும் நிம்மதியோடும் வாழ்வதற்காக தங்களுடைய இன்னுயிரையும் துச்சமென மதித்து இராணுவத்தில் பணியாற்றக்கூடிய இராணுவ வீரர்களுக்காகவும் அவர்களை தியாகம் செய்திருக்கக்கூடிய அவர்களுடைய குடும்பத்தினருக்காகவும் சிறப்பாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் பணியாற்றக்கூடிய இடங்களில் அவர்களுக்கு பாதுகாப்பை தந்தருளும். அவர்களுக்கு நல்ல உடலுள்ள சுகத்தை தாரும். அவர்கள் பணியாற்றக்கூடிய இடங்களில் போருக்கான பதற்றங்கள் குறைந்து அவர்கள் நிம்மதியாக பணியாற்ற ஆசீரை தருவீராக. அவர்களை பணிக்காக அர்ப்பணித்திருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் நீரே பாதுகாத்துக் கொள்வீராக. அவர்கள் நினைக்கக்கூடிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் கொடுத்து நீரே அரணாக நின்று ஆசீர்வதிப்பீராக. ஆமேன்.